தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். ஔவையாரின் ஆத்திச்சூடி ஞப்போல் வளை. பெரியோர் சொல்படி பணிந்து வளைந்து கொடுத்து வாழ்தல் நலம். தமிழ் மொழிக்கென உள்ள சிறப்பெழுத்துகள் லா மற்றும் ஙா. ஙா இந்த எழுத்தின் வரி வடிவத்தை கூர்ந்து கவனித்தால் அது ஒருவர் வளைந்து வணக்கம் சொல்வது போல இருப்பதை காணலாம். இந்த எழுத்தின் மற்றுமொரு சிறப்பு மழலை எழுப்பும் முதல் ஒலி சப்தம் ஙா. ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து கரை புரண்டு புரளும் போது கரையோரத்தில் இருக்கும் வலிமை மிகும் காட்டு மரங்களை கூட பெயர்த்து எடுத்து விடும். ஆனால் காற்றாற்று வெள்ளம் வடிந்த பின்பு பார்த்தால் கரையோர நாணல்கள் அழியாது நிலைத்து நிற்கும். அதுபோல நமது வாழ்வில் எதிர்படும் எதிர்ப்புகள், இடையூறு, துன்பங்களில் சில சமயங்களில் இதயத்தை கடினப்படுத்தக் கூடாது. அத்தகைய நிலைப்பாடு அழிவையே தரும். வாழ்வின் கடினமான சூழல் ஏற்படுத்தும் துன்பத்தால் உடைந்து போகாது நெளிவு சுழிவோடு வளைந்து கொடுத்து அத்துன்பச் சூழலில் இருந்து முதலில் கடக்க முயற்சிக்க வேண்டும். ஙா இந்த எழுத்து வடிவமும் சிறப்பானது. இந்த எழுத்து எழுதும்போது முதல் கோடு கற்றுத்தருவது வாழ்வில் நிமிர்ந்து மேல் நோக்கி எழும்பு. எதிர்ப்பது எதிர்படும் போது சற்று வளைந்து சாய்ந்து கொடு. தொடர்ந்து வாழ்வில் எதிர்ப்பான கடினமான சூழலா, அந்த சூழலோடு மல்லுக்கட்டாது கீழ் நோக்கி வா. ஆனால் சோர்ந்து போகாது மறுபடியும் தலையெடுத்து வளைந்து பார். பின்பு ஆசுவாசப்படுத்த கிட. இறுதியில் முழு பலத்துடன் நிமிர்ந்து நில். மற்றும் ஒரு பொருள். ஞா என்னும் எழுத்தானது வாக்கியத்தின் முதலில் வராது. ஆனால் அது தான் பயனுள்ளதாக இருந்து தன் வர்க்க எழுத்துக்களை தழுவும். அதுபோல நாமும் நம்மை சார்ந்தவர்களால் என்ன பயன் என்று பாராமல் அவர்களை காக்க வேண்டும். வெப்பம் மிகும் கோடை காலத்தில் தன்னை அடைந்தோருக்கெல்லாம் மரம் நிழலை தரும், தனது கனியை உண்ணத் தரும். அதுபோல தன்னை சார்ந்த சுற்றத்தாரை எல்லாம் நேசித்து வளைந்து நெளிந்து கொடுத்து ஒரே தன்மையாக காத்து பழுத்த மரம் போல பலரும் பயனுகர வாழ்வதே சிறப்பானது. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.